இந்த சித்தன் இன்று 18 வருட காலமாக ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இது போன்று மொட்டையடித்துக் கொண்டு தவசி கோலத்தில் பயணம் செய்கின்றோம். இது மிகப்பெரிய போராட்டம். ஒரு சாதாரண மனிதனால் இயங்க முடியாது. இயற்கையின் அரவணைப்பில் பயணித்தால் மாத்திரமே எதை கடைபிடித்தோமோ அதை வாழ்நாள் முழுவதும் அப்படியே தொடர்ந்து எடுத்துச் செல்லப்பட முடியும், இயற்கையின் பிடியில் இருந்தால் மட்டுமே. அதுபோல் இயற்கையாக இறைவனை தேடி பயணிக்கக்கூடிய தவசிகள் இரண்டே இரண்டு உடைகள். ஒன்று வெண்மையான உடை, மேலும் கீழே உள்ள உடையும் சரி மேலே உள்ள உடையும் சரி வெண்மையாக உடைவார்கள். இரண்டாவது காவி உடை. இது இரண்டுமே தவக்கோலத்தில் உள்ளது. மற்றபடி சிவப்பு, மஞ்சள், பச்சை இது போன்ற உள்ள உடைகள், ஆடைகள், அது எப்பொழுதாவது விரத காலங்கள், ஆலயத்திற்கு வேண்டுதல், இது போன்று ஒவ்வொரு ஆலயத்திற்கும் நாம் கட்டி செல்லலாம். ப்ளூ கலர், கருப்பு கலர். அந்த விரதங்கள் முடிந்த பிறகு அவுத்து போட்டு விடலாம். ஆனால் இது தவசிக்காக உள்ளது. இதை நீங்கள் அவுத்து போட முடியாது. அப்படி யார் ஒரு மனிதன் மொட்டையோ ஜடாமுடியோ காவி உடையுடன் இது ஒரு வெள்ளை வெண்ணிறத்தில் உள்ள உடையுடன் பயணிக்கின்றாரோ அவர் உலகப்பற்று அறுத்து பயணிக்கக்கூடியவர் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அவர் உலக மக்களுக்காக, உமையால் பராசக்தி பெற்றெடுத்த குழந்தைகளுக்காக சேவை செய்வதற்காக பிறக்க பெற்ற மனிதர்கள் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் செல்லும் பாதையில் நீங்களும் அவர்களோடு பின்னே நோக்கி செல்ல வேண்டும் என்று பயணிக்க ஆசைப்படுங்கள். ஆனால் அவர்கள் செல்லும் பாதையில் தடைகளாக மாத்திரம் இருந்து விடாதீர்கள். ஒவ்வொரு மனிதனும் உணர வேண்டும். தவசி என்பவன் அவன் தொட்ட காலம் முதல் அவன் பயணிக்கும் காலம் வரை எதை தொட்டானோ எதை ஆரம்பித்தானோ அதன் பிரகாரம் அப்படியே பயணித்துக் கொண்டு போய்கொண்டே இருப்பான். அதை உணர்ந்து இவன் தவசி, இவனிடம் நாம் எந்த ஒரு இடையூறும் கொடுக்கக்கூடாது, நன்மை செய்யவில்லை என்றாலும் துன்பம் கொடுக்கக்கூடாது என்று ஒதுங்கி செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். இவர்களுக்கு உதவி செய்து இவர்களோடு நீங்கள் பின்தொடர்ந்து பயணிக்கும் பொழுது உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள், அந்த மூட்டைகள் கரைபடும். இவர்களுக்கு நன்மை செய்யாவிட்டாலும் இவர்கள் செல்லும் பாதையில் தடைகள் இல்லாமல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
கடும் தவம் என்றால் என்ன? இப்ப மொட்டை அடித்திருக்கிறேன் என்றால் ஒரு மனிதனுக்கு அழகு முடிதான். இந்த சமுதாயத்துக்குள் பிரயாணம் செய்ய வேண்டும், சமூகத்தில் பிரயாணம் செய்ய வேண்டும், நல்லது கெட்டதில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இப்படி மொட்டையோடு இருந்தால் எத்தனை பேர் அவமானம் செய்வார்கள், எத்தனை பேர் கேவலப்படுத்துவார்கள். இதையெல்லாம் சகித்து கொண்டு செல்ல வேண்டும். அதை பற்றிய கவலையே இருக்கக்கூடாது. நம்மளுடைய கவலை புற உடலை பற்றி இருக்கக்கூடாது, அக ஆத்மாவை பற்றி இருக்கும். அக ஆத்மா புனிதமாக இருக்கின்றதா, மக்களுக்கு சேவை செய்யும் குணத்தில் உருவாக்கி இருக்கின்றதா, உருவெடுத்திருக்கின்றதா, உரு ஏறிக்கொண்டிருக்கிறதா என்பதைத்தான் கவனிக்க வேண்டும். அதனால் தவ வாழ்க்கையில் மேற்கொள்ளப்பட்ட மா மனிதர்களுக்கு புற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய மனிதர்கள் துன்ப வாழ்க்கையை கொடுக்காமல் அவர்களுக்கு இன்பத்தையும் நீங்கள் அள்ளி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் செல்லும் பாதையில் நீங்கள் தடையாக இல்லாமல் இருந்தால் போதும். அவர்களால் உங்களுக்கு நிறைய பயன்கள் கிடைக்கும், பலன்கள் கிடைக்கும். என்றும் அம்பாளுடைய குழந்தையாக உலாவரும் இந்த சித்தர் புருஷர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை கேட்டுக் கொடுங்கள். இல்லை என்றால் அவர் கேட்டால் கொடுங்கள். அம்பாள் என்றும் உங்களுக்கு உறுதுணையாக காட்சி தருவாள், அரவணைப்பாள். என்றும் உங்களுடனே பிரயாணம் செய்யக்கூடிய சித்தன் இந்த வீடியோ பதிவு எதற்காக போடுகின்றார்?